Most expensive player of KCL auction நம்மளோட Sanju Samson. என்னதான் கில் 269 ரன்ஸ் அடித்தாலும் அதுக்கு அவரோட அப்பாவோட ரியாக்ஷன் பார்த்து கில் அன்ஹாப்பி. இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து சீரீஸ்ல இருந்து ஸ்ரீலங்கா வர்சஸ் பங்களாதேஷ் சீரீஸ் வரைக்கும் கிரிக்கெட்டிங் வேர்ல்டு நடக்கக்கூடிய எல்லா கிரிக்கெட் அப்டேட்ஸ் பற்றி தான் இன்னைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு ஸ்ரீலங்கா வர்சஸ் பங்களாதேஷ் சீரீஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். பங்களாதேஷ் ஸ்ரீலங்காவில் டூர் போய் 2 டெஸ்ட், 3 ODI and 3 T20I விளையாடுறதா இருக்கிறாங்க. அதில் ஆல்ரெடி டெஸ்ட்டை 1-0ன்ட்டு ஸ்ரீலங்கா வின் பண்ணிட்டாங்க. 3 ODI மேட்சஸில் 1 ஆல்ரெடி கம்ப்ளீட் ஆயிட்டு கொழும்புல நடந்த இந்த மேட்ச்சில் கேப்டன் சரித் அஸ்லங்கா நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணார். இன்ஃபேக்ட் அவர் செஞ்சுரி அடிக்க டீமும் 244 ரன் ஸ்கோர் பண்ணுச்சு. பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் அதை சேஸ் பண்ணிடலான்ட்டு களமிறங்கினாங்க. ஓப்பனர்ஸ் கொஞ்சம் நல்ல ஸ்டார்ட் கொடுத்தாலும் மிடில் அண்ட் லோவர் ஆர்டரால் அதை கன்வெர்ட் பண்ண முடியலை. பெரிய கொலாப்ஸ் நடக்க அந்த கொலாப்ஸுக்கு காரணமாக வனிந்து ஹசரங்கா மற்றும் கமிந்து மெண்டிஸ் இருந்தாங்க. ரெண்டு பேருமே லிட்ரலாக 7 விக்கெட்ஸை பேக் பண்ணி அங்கேயே வின்னர் ஸ்ரீலங்காவுக்கு சீல் பண்ணிட்டாங்க. அந்த விக்டரியும் 77 ரன்கள் மார்ஜினில் பெரிய வின்னாக ஸ்ரீலங்காவுக்கு அமைஞ்சு. இந்த வீடியோ பார்க்குற இந்த நாள் செகண்ட் ODI கொழும்புல நடந்துட்டு இருக்கு. நான் பார்க்குறப்ப டாஸ் வின் பண்ண பங்களாதேஷ் பேட்டிங் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறப்ப 28 ஓவர்ஸ் கம்ப்ளீட் ஆயிருந்துச்சு. அவங்களோட ஸ்கோர் 158க்கு 4 ஆக இருந்துச்சு. பங்களாதேஷ் இந்த சீரீஸில் அலைவா இருக்கணும் அப்படின்னா இன்னைக்கான மேட்ச் அவங்க கண்டிப்பாக வின் பண்ணியே ஆகணும். என்ன நடக்குங்க நம்ம பார்க்கலாம். இந்தியா டூர் ஆஃப் இங்கிலாந்து சீரீஸை பொறுத்த வரைக்கும் செகண்ட் டெஸ்ட் ஆனது எட்ஜ்பஸ்டனில் நடந்துகிட்டு இருக்கு. டே 4ல் இந்தியா 119 ரன்களுக்கு 2 விக்கெட் இழந்து கில் அண்ட் ராகுல் கிரீஸ்ல இருக்கிறாங்க. ஹாரி ப்ரூக் அண்ட் ஜேம்ஸ் ஸ்மித்தோட பெர்ஃபார்மன்சஸ் ரியலாகவே சூப்பராக இருந்துச்சு. இன்ஃபேக்ட் இங்கிலாண்டோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ஸ்கோரான 407ல் இவங்க 2 பேர் மட்டுமே 342 ரன்கள் அடிச்சிருந்தாங்க. அந்த அளவுக்கான பெர்ஃபார்மன்சஸை இங்கிலாந்துக்கு இவங்க கொடுத்தாங்க. இந்தியன் பவுலிங் அட்டாக் பற்றி பேசணும்னா பும்ரா இல்லாத இந்த சுச்சுவேஷனில் சிராஜ் அண்ட் ஆகாஷ் தீபோட பெர்ஃபார்மன்சஸ் அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. கேரளா நடத்தக்கூடிய லீக் KCL league, அதற்கான ஆக்ஷன் ரீசெண்டாக கம்ப்ளீட் ஆச்சு. அதில் மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் பிளேயராக கொச்சி ப்ளூ டைகர்ஸால் Sanju Samson தலா 26.80 லேக்ஸுக்கு வாங்கப்பட்டார். கொச்சி டைகர்ஸ் சஞ்சு சாம்சனுக்கு நல்லா ஹார்டாகவே பிட் பண்ணாங்க. இன்ஃபேக்ட் இவரோட பேஸ் பிரைஸ் 5 லேக்ஸ். திருச்சூருக்கு இடையில நல்ல பிட்டிங் மாதிரி இருந்துச்சு. ஃபைனலி கொச்சி இவரை பெரிய அமௌண்ட் கொடுத்து வாங்கினாங்க. இதில் காமெடியான விஷயம் என்னன்னா ஒரு டீமுக்காக அலோகேட் பண்ண அமௌண்ட்டே 50 லேக்ஸ் தான். பட் அதில் 26.80 லேக்ஸை சஞ்சு சாம்சனுக்கே கொடுத்துட்டாங்க. ரிமைனிங் இருக்கக்கூடிய 23.2 லேக்ஸில் தான் ரெஸ்ட் ஆஃப் the டீமை கொச்சி பில்ட் பண்ணி ஆகணும். ஸோ எந்த மாதிரி ஸ்குவாட் அமைதுன்ட்டு பார்க்கலாம். இந்தியன் உமன் டீம் இங்கிலாந்தில் போய் 3 ODI and 5 T20I விளையாடிட்டு இருக்கிறாங்க. இதில் ODI இன்னும் ஸ்டார்ட் ஆகலை.
5 T20 மேட்சஸ்ல 3 கம்ப்ளீட் ஆயிருச்சு. இதுல இந்தியா 2-1 லீடிங் சைட்ல இருக்கு. ஹர்ப்ரீத் கவுர் தலைமையிலான இந்த இந்தியன் அணி நாலாவது T20யை கம்மிங் வெனஸ்டே மான்செஸ்டர்ல இங்கிலாந்தை ஃபேஸ் பண்ண போறாங்க. இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் இந்த சீரீஸை வின் பண்ணணும் அப்படின்னா நாலாவது நடக்கக்கூடிய இந்த T20 மேட்சை கண்டிப்பா வின் பண்ணியே ஆகணும். ரோஹித் மற்றும் கோலிக்கு நெக்ஸ்ட் 6 மந்த்ஸ் நோ கிரிக்கெட்டா. ரெண்டு பேருமே T20 மட்டும் டெஸ்ட்ல இருந்து ரிட்டையர்ட் ஆக ஒன்லி ODI மட்டும்தாங்கிற ஃபார்மெட்ல விளையாடிட்டு இருக்காங்க. இந்தியா பங்களாதேஷ்க்கு போய் ஒரு ஒயிட் பால் டூர் விளையாட போறதா இருக்கு. பங்களாதேஷ் கிரிக்கெட் போர்டோட மீடியா ரைட்ஸ் டெண்டர் இப்போதைக்கு ஸ்டாப் ஆகி இருக்கிற காரணத்தினால இந்த சீரீஸ் தள்ளி போறதாக இருக்கு. அப்படி பார்த்தா நம்ம ரோஹித் அண்ட் விராத்தை அன்டில் அக்டோபர் வரை பார்க்க முடியாதுங்கிறது தான் உண்மை. அண்ட் ஏசியா கப் பஞ்சாயத்தும் போயிட்டு இருக்கு. அதுல டீம் இந்தியா பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்களாங்கிறது தெரியல. இது ரிலேட்டடா உங்களுக்கு வீடியோ வேணும்னா மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிருங்க. 269 அடிச்ச கில்லோட ஃபாதருக்கு பெரிய அளவுக்கு ஹாப்பி இல்ல. இந்தியன் ஃபாதர் எப்பவுமே இந்தியன் ஃபாதர் தான், எனக்கு உங்களுக்குன்ட்டு இல்ல, ஈவன் கில்லுக்குமே. இங்கிலாந்துல ஹையஸ்ட் ஸ்கோர் அடிச்ச இந்தியன்னா அது கில்லு தான். 269 ரன்கள் அடிச்சாரு. சுப்மன் கில்லோட அப்பாவுக்கு என்ன கவலை அப்படின்னா, நல்ல பிளாட் விக்கெட்டாக இருந்துச்சு, இந்த ரன்னை 300 ஆக கன்வெர்ட் பண்ணிருக்கலாங்கிறது அவரோட தாட். பட் கில் 269ல அவுட் ஆனது அவருக்கு கொஞ்சம் டிசப்பாயின்மெண்டாக மாறிடுச்சு. மேபி நெக்ஸ்ட் 3 மேட்சஸ்ல பிளாட் விக்கெட் கொடுத்தா அதுல சுப்மன் கில் 300 அடிப்பாருங்கிற ஒரு ஹோப்ல இருக்கிறாரு. சேவாக் மற்றும் டிராவிட்டுடன் கூட்டணி வைத்த ஜெய்ஸ்வால் டெஸ்ட் கிரிக்கெட்ல ஃபாஸ்டஸ்ட் இந்தியன் பேட்டரா 2000 ரன்களை கடந்த பட்டியலில் ஜெய்ஸ்வாலும் இப்ப ஆட் ஆயிருக்கிறாரு. எட்ஜ்பெஸ்டன்ல நடந்துட்டு இருக்க செகண்ட் டெஸ்டோட செகண்ட் இன்னிங்ஸ்ல அவர் அடிச்ச 28 ரன்ஸ் மூலமா இந்த மைல் ஸ்டோனை அச்சீவ் பண்ணிருக்காரு. ஸோ இன்னைக்கான வீடியோ அவ்வளவுதான். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறோம். எந்த மாதிரி கண்டென்ட் நீங்க விரும்புறீங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிருங்க. இவ்வளவு நேரம் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thanks for வாட்சிங். இன்னொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை.